5 minutes அப்படி வந்து போயிடலாம். 5 minutes போனோன்னு தெரியுது பார்த்தீங்களா, மேலே போன ப்ரைஸு கீழே எங்கே வந்தான்? எக்ஸாக்டாக அதே லெவலுக்கு தான் வந்தான். வந்துட்டு எங்கே போனான்? மேலே போயிட்டான். ஒருவேளை நீங்கள் இந்த இடத்துல வரும்போது தைரியமாக ஒரு பை எடுத்திருந்தீங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் மார்க்கெட் போயிருக்கு. சரி, ஓகே, இந்த ஹை போயிருக்கிறான். அடுத்து போகும்போது இவ்வளோ தான் போயிருக்கிறான். அடுத்து ஒருவேளை கீழே வந்தானா என்ன பண்ணுவான்? இவ்வளோ தான் போக வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒரு வேளை கீழே வந்தானா இவ்வளோ தான் போக வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ட்ரெண்ட் லைனுன்னு வரைகிறோம். வரைஞ்சிட்டு என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல வந்துட்டு சப்போர்ட் வந்து எடுத்துக்கிட்டே இருக்குது. ப்ரைஸ் இங்கே வரும்போதெல்லாம் எடுக்கிறான், சப்போர்ட் எடுக்கிறான். அப்போது ஒன்ஸு பிரேக் பண்ணி இந்த ஹைக்கு மேலே போச்சு அப்படின்னா மேலே போயிடும். அடுத்து என்ன பண்ணுவான்? இப்படி போவான். அடுத்து எப்படி? இப்படியே தான், இதே தான். இதை நல்லா பிடிச்சிக்கோங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிடலாம். சரி, ஓகே, எமோஷ்னலாக எப்படி வந்து நம்மளை வந்து ட்ராப் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து பார்த்துடலாங்க. நமக்கு என்ன, இந்த லெவலை கட் பண்ணக்கூடாது, இங்கே வந்தால் நம்ம வந்து பை பண்ண போகிறோம். பை பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, ஸ்பீடை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ரெடி பண்ணி விடுவோம். கீழே வந்தால் பை, அவ்வளோதான், கண்ணை மூடிட்டு பை. ஏன் அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறோம்? ட்ரெண்டு அப்பில் இருக்குது. ஒரு சின்ன புல் பேக் வந்தானா நம்ம வந்து பை பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். ப்ரைஸ் வந்து கொஞ்சம் நல்லா மேலே வந்திருக்குது, கொஞ்சம் புல் பேக் வந்துட்டு தான் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த லோ வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. லோவுக்கு வந்தானா பை. சரியா? ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கு சொன்னது புரியல அப்படின்னா மறுபடியும் ரிவர்ஸ் பண்ணி திரும்பவும் வந்து நீங்கள் வந்து பார்த்துருங்க. கிட்ட இவ்வளோ தூரம் வந்துதா பை பண்ணியிருந்துக்கலாமா? வேண்டாம். ஏன்னா இன்னும் கூட கிட்ட இந்த லெவலுக்கு வந்தானா ஓகே, இந்த லெவல்லையும் நீங்கள் வந்து பையை வந்து பண்ணாதீங்க. அப்போ கூட இன்றைக்கி காலையில் மார்க்கெட்டை ஓப்பன் ஆனோடனே என்ன நடந்திருக்குது? ஒரு ஹை வச்சுருக்கிறான், அந்த ஹைக்கு திரும்ப வந்து மார்க்கெட்டை போக முடியல பார்த்தீங்களா? போக முடியாமல் கீழே வந்திருக்கிறான். திரும்ப ஒரு புல் பேக் போயிட்டு கீழே வந்திருக்கிறான், திரும்ப ஒரு புல் பேக். அப்போ இவன் இங்கே வரைக்கும் வர்றதுக்கு நிறையா வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ரன் பண்ணி பார்த்துருவோம் மார்க்கெட்டை. கீழே வந்தானா பை, கண்ணை மூடிட்டு ஒரே ஒரு லாட்டு தான் வந்தானா. வந்தோன்னே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? பை பண்ணியிருக்கணும். ஒரு லாட் பை பண்ணிட்டீங்க ஃபியூச்சர்ஸில். இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போமா? நீங்கள் இந்த இடத்த கவனிச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ ப்ராஃபிட்டில் இருக்குது, எவ்வளோ லாஸில் இருக்குது அப்படிங்கிறத இந்த இடம் வந்து காமிச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால் இந்த இடத்த மட்டும் கவனிங்க. என்ன மார்க்கெட்டில் ஜென்ரலாக நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த இடம் நீங்கள் சப்போர்ட்டுன்னு நினச்சி நீங்கள் வந்து பை பண்ணிட்டீங்க. பை பண்ணின உடனே திரும்ப வந்து உள்ளேயே போயிட்டானா அன்னைக்கு தான் பை பண்ணுறீங்க, அன்றைக்கே உள்ளே போயிட்டான். ஒரு 1500 ரூபா கிடச்சிருக்கு. நீங்கள் 25 லட்ச ரூபா கேபிட்டல் வச்சுட்டு நான் 1500 ரூபா எனக்கு போதுமா, என்ன சார் நீங்கள் இப்படி காமெடி பண்ணுறீங்கன்னு. நான் அதை சொல்ல வரலங்க. நீங்கள் ஒரு ட்ரேடு எடுக்கிறீங்க, ஒரு லாட் எடுக்கிறீங்க, எடுத்துட்டு எப்படி உடனே வந்து லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவசரப்பட்டு க்ளோஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த ட்ரேடு எப்படி கன்வெர்ட் ஆகுதுன்னு பாருங்கன்றாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஏய் கொஞ்சம் பொறுமையாக இருந்தேன்னா ப்ராஃபிட் பண்ணலாம், பொறுமையாக இருந்தால் ப்ராஃபிட் பண்ணலாம். அப்போ நம்ம பொறுமையாக இருந்து பார்ப்போம் என்ன ப்ராஃபிட் வருதுன்னு பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் போகும்போது எவ்வளோ வந்தது, 1500 ரூபா வந்தது, 2500 ரூபா வந்தது. அப்புறம் அன்றைக்கே வந்து 2000 ரூபா லாஸ்லேயும் வந்து போய் மார்க்கெட்டை வந்து முடிகிற மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை, இந்த ஹை வரைக்குமே நமக்கு செல்லு தான். அதாவது இந்த விக்கு வரைக்குமே செல்லு தான் நம்மளுக்கு. எக்ஸாக்டாக மேலேருந்து கீழே வந்தான், மேலே போனான், கீழே வந்தான், மேலே அதே லெவலுக்கு போனான், கீழே வந்துட்டான். திரும்ப வந்து சீக்வன்ஸை ஃபாலோ பண்ணி கீழே போயிட்டே இருக்குது. சரி, ஓகே, நம்ம அதெல்லாம் பார்க்க வேணாம். ஒரு ட்ரேட் எடுத்துட்டோம். இந்த ட்ரேடை நம்ம ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணோம். ஏற்கனவே க்ளோஸ் பண்ணியிருந்தால் 2000ல் பண்ணியிருந்துக்கலாம். இப்போ ஒரு 3000 ரூபா லாஸில் வந்து இருக்குது. சரி, ஓகே, என்ன நடக்குது பார்ப்போமா. அடுத்த நாள் மார்க்கெட் ஓப்பன் ஆச்சா? ஓப்பன் ஆனோன்னா ஒரு தடவை பாசிட்டிவ் ஆச்சா? பாசிட்டிவ் ஆனதுக்கப்புறமா என்ன ஆச்சு? திரும்ப வந்து லாஸ் ஆச்சா? திரும்ப வந்து பாசிட்டிவ் வந்துருக்குறானா? இப்போ இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க. பொறுமையாக இருந்து மார்க்கெட்டை மேலே போகும்போது பை பண்ணல, கொஞ்சம் புல் பேக் வரும்போது பை பண்ணீங்க. புல் பேக் வரும்போது ப்ரீவியஸ் ஸ்விங் லோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு வந்தோன்னா பை பண்ணீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு நாள் லாஸ் ஆனாலும் ஒரு நாள் ப்ராஃபிட்டில் வருது. ஒருவேளை நீங்கள் மேலேயே பை பண்ணியிருந்தீங்கன்னா தொடர்ந்து லாஸில் வந்து போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் பயம் வந்து நம்மளுக்கு அதிகமாகும்.